ஊத்துக்கோட்டை C1 காவல் நிலைய எல்லைக்குட்பட்ட பகுதிகளில் விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு வழிபடுதல் பற்றிய முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை பற்றி ஊத்துக்கோட்டை சரக காவல் துணை கண்காணிப்பாளர் எஸ். ஜான் விக்டர் பொதுமக்களுக்கு விளக்கினார். இந்நிகழ்ச்சி ஊத்துக்கோட்டையில் அமைந்துள்ள தனியார் திருமண மண்டபத்தில் ஊத்துக்கோட்டை C1 காவல் ஆய்வாளர் ஏழுமலை பொதுமக்களிடம் விநாயகர் சிலைகளை நிறுவுதல், வழிபடுதல் மற்றும் மூழ்கடித்தல் தொடர்பான வழிகாட்டுதல்களை பற்றி பொதுமக்களிடம் விளக்கி கூறினார். பின்னர் அவர் பேசுகையில், விநாயகர் சிலை 10 அடிக்குள் இருக்க வேண்டும். சிலை இருக்கும் இடத்தில் சிசிடிவி கேமரா பொருத்தப்பட வேண்டும். சிலை வைக்கும் இடத்தில் தகடினால் ஆன கொட்டகை அமைக்க வேண்டும் என பல்வேறு விதிமுறைகளை பற்றி கூறினார். அதன் பிறகு விநாயகர் சிலையை நிறுவுவதற்கு அனுமதி கோரும் படிவத்தை பொதுமக்களிடம் வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் பென்னலூர்பேட்டை காவல் நிலைய உதவி ஆய்வாளர் ராஜ்குமார், ஆரணி காவல் நிலைய உதவி ஆய்வாளர் பரந்தாமன் மற்றும் பொதுமக்கள், பக்தர்கள் என பலரும் கலந்து கொண்டனர்.
சிலையை வச்சு 3 to 5 டேஸில் எடுத்துடணும். 24 ஹவர்ஸ் அங்கே வந்து உங்களோட அமைப்பாளர்கள் யாராவது இருக்கணும். யாருக்கும் பாதகம் விளைவிக்கக்கூடிய மாதிரி நம்மளோட செயல் இருக்கக்கூடாது. ஒலிபெருக்கி வந்து கூம்பு ஒலிபெருக்கி வைக்கக்கூடாது, பாக்ஸ் டைப் தான் வைக்கணும். ஊர்வலம் போகும்போது போலீஸ் எந்த ரூட்டில் ஏர்மார்க் பண்ணுதோ அந்த ரூட்டில் தான் போகணும், அதில் தான் பண்ணணும். எல்லாமே இந்த இன்ஸ்ட்ரக்ஷன் உள்ளது வந்து எல்லாருக்கும் ஒரு காப்பி கொடுக்க சொல்கிறேன், கொடுப்பாங்க. பேலன்ஸ் வந்து இன்ஸ்பெக்டர் கண்டினியூ பண்ணுவார். சரியா?